அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய உணர்வாளர் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய புலவர் கலியபெருமாளுடைய நூற்றாண்டு விழா தோழர் லலின் அவர்கள், கர்ணன் அவர்கள், பல்வேறு தோழருடைய முயற்சியிலே இந்த கூட்டம் எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புலவர் கலியபெருமாள் அவர்கள் பற்றி மட்டும் சில செய்திகளை சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். தமிழ்நாட்டிலே தென் திசையினுடைய சிவப்பு ஒளியாக சில பேர் சொல்லுவாங்கல்ல, உங்கள் பேரை கேட்டாலே அதிருது அப்படின்னு. அது மாதிரி தோழர் புலவர் கலியபெருமாள் தமிழரசனுடைய பேரை சொன்னாலே இந்திய ஆட்சி நிர்வாகமே கொலைநடுங்கின்ற வகையில் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கியவர். தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியவர். புரட்சிகர அரசியலில் இன்றைக்கும் இந்தியாவுடைய உளவுத்துறையினுடைய தாயின்ற உளவுத்துறையினுடைய இந்த நம்ம இந்த இரு தோழருடைய பெயரை சொல்லும்போது அவர்களுக்கு மிகப்பெரிய எரிச்சலும் கோபமும் வருகின்ற ஒரு பெயராக சொல்லாக இருந்தது. இது மட்டுமல்ல, அவரும் அவருடைய குடும்பமும் அனுபவித்த கொடுமைகள் என்பது இந்த அவையிலே சொல்லி மாளாது. எத்தகைய கொடுமைகள் நடைபெற்றாலும் அதையெல்லாம் எதிர்கொண்டு வாழ்க்கையிலே தன்னுடைய போராட்டமாக எதிர்நீச்சலாக போட்டவர் புலவர் கலியபெருமாள் அவர்கள். அவர்கள் முன்வைத்த அரசியல் என்பது, அதாவது மார்க்சிய அடிப்படையில் இரண்டு வர்க்கங்களுக்கு இடையிலே இணக்கம் காண முடியாது என்பதுதான் ஆசான்கள் நமக்கு சொன்னது. அந்த வகையில் இந்த இந்தியா என்பது தேசிய இனங்களை ஒடுக்குகின்ற ஒரு பெரிய வர்க்கமாக பிரிட்டிஷ்காரர் உருவாக்கிய அதே அமைப்பு முறையை இன்றைய சுதந்திர இந்தியாவிலே ஏற்படுத்தினார்கள். அந்த அமைப்பு என்பது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாதியையும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சுரண்டல் முறையையும் தேசிய இனங்களுடைய உரிமையையும் மறுக்கக்கூடிய ஒரு அரசமைப்பாக, ஒரு சிறை கூடமாக, தேசிய இனங்களுடைய சிறை கூடமாக இந்த அமைப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் புலவர் கலியபெருமாள் அவர்கள் தேசங்களுக்கு சுதந்திரமான ஒரு ஆட்சி முறை வேண்டும், அதிகாரம் வேண்டும், அது மூலமாக தான் நாட்டுடைய கனிம வளங்கள் பாதுகாக்கப்படும், சாதிகள் ஒழிக்கப்படும், ஒரு சுரண்டலற்ற சமூக அமைப்பை ஏற்படுத்த முடியும் என்கின்ற அடிப்படையிலே தான் ஒரு புதிய அரசியல் போக்கை மாற்றியமைத்தார்கள். அதற்கு பின்பு இந்த நாட்டிலே பல்வேறு கட்சிகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் வந்தாலும் கூட அவர்களும் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இந்த பார்ப்பனிய பாசிச மேலாண்மை நிறுவுவதற்காக உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு முறையை அப்படியே ஏற்றுக்கொண்டு ஒரு தேசமாக ஏற்றுக்கொண்டார்கள்.
அப்ப சாதி ஒழிப்பை ஒரு மேல் கட்டுமானமாக வரையறை செய்தார்கள். அப்ப பொருளாதாரம் உயர்ந்தால் சாதி ஒழிஞ்சும் என்று நம்பினார்கள் இப்ப அந்த கட்சிகள். இப்ப இரண்டு இந்த முக்கியமான பிரதான விஷயங்களில் முரண்பட்டு தான் புலவர் கலியபெருமாள் அவர்களும் தமிழரசன் அவர்களும் ஒரு இதன் மூலமாக தேசிய இனங்கள் தங்களுடைய உரிமையை பெற முடியாது என்கிற அடிப்படையிலே தான் இந்த அமைப்பை அவர்கள் கட்டி எழுப்பினார்கள். அதனால் அவர் பட்ட பாடு என்பது கொஞ்சம் நஞ்சம் அல்ல, அவர் குடும்பங்கள் பட்ட துயரமும் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. ஏன்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்ப வளர்ச்சி அன்னைக்கு கிடையாது. அப்போ யாரை எதை போட்டு அடித்தா, காவல்துறை அடித்தாலும் சித்திரவதை செய்தாலும் கொலை செய்தாலும் கேட்பதற்கு நாதி கிடையாது. இப்போ இன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்தால் உடனே தமிழ்நாடு பூரா இந்தியா பூரா பரவும். ஆனால் நான் அன்னைக்கு அப்படி மாதிரி ஒரு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மிகப்பெரிய கொடுமைகள், கேட்பதற்கு நாதியற்ற ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட நிலையிலும் கூட தொடர்ச்சியாக புலவர் அவர்கள், தமிழரசன் போன்றவர்கள் மிகப்பெரிய அவருடைய தியாகம் என்பது குறைச்சி மதிப்பிடவே முடியாது. ஏன்னா அதை நம்மளால் உணர முடியும். நாங்கள் வாட்டாக்குடி இரணியனுக்கு பக்கத்து கிராமம் தான் என்னுடைய கிராமம், அத்திவெட்டின்னு என்னுடைய இந்த கிராமம். இப்போ வாட்டாக்குடி இரணியன் அந்த பகுதியில் இருக்கிற சாம்பாரோட சிவராமன், ஆம்பலாக்கோட்டை ஆறுமுகம் போன்ற எண்ணற்ற போராளிகள் அங்கே இருந்தார்கள். இப்போ அவர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கிற பொழுது எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய தந்தை போன்றவர்களெல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் எவ்வளவு கொடுமைகள் அனுபவித்தோம் என்பது எங்களுக்கு நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் நடைமுறையில். ஏன்னா பக்கத்து கிராமம் இரணியனை காட்டிக் கொடு, ஆம்பலாக்கோட்டை ஆறுமுகத்தை காட்டிக் கொடு என்றெல்லாம் பல்வேறு சித்திரவதைக்கு ஆள்பட்ட பகுதி நாம் உணர முடியும். அந்த அளவிற்கு இந்த குடும்பம் மிகப்பெரிய ஒரு தியாக குடும்பமாக, இந்த குடும்பத்தினுடைய அந்த பின்பற்றக்கூடிய அளவிற்கு ஒரு முன்னுதாரண குடும்பங்களாக அவர் கலியபெருமாள் மட்டுமல்லாத அவர் குடும்பத்தினுடைய அவருடைய உடன் பிறந்தவர்கள், அவருடைய குழந்தைகள் அனைவருமே இதில் ஈடுபடுத்தியிருக்கிறாங்க. இப்படிலாம் யாரும் பிறகு இன்றைக்கு வரை செய்தது கிடையாது. பல பேர் வந்து இப்போ பொது அரசியலுக்கு வரக்கூடியவங்க தன்னளவில் நிறுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் புலவர் கலியபெருமாள் மட்டும்தான் அது விதிவிலக்காக பல முன்னுதாரணமாக இன்றைக்கு அதையும் செய்திருக்கிறார். அந்த அளவிற்கு ஒரு நாம் பின்பற்றக்கூடிய ஒரு நாம் எல்லாம் அனைவரும் பின்பற்றக்கூடிய ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. எதிர்கால அரசியல் தோழர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல தமிழ்நாடு ஒரு அதிகாரம் பெற்ற தமிழ்நாடு ஒரு சுயசார்புள்ள ஒரு தேசமாக மாற வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட போராளிகளை நாம் அரசியல் குழுவாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு அவர்களுடைய இரத்த உறவு வந்திருந்தாலும் கூட நான் எந்த உணர்வோடு இங்கே பேசுகிறேன் என்று சொன்னால் நான் தான் புலவர் கலியபெருமாளுடைய அரசியல் வாரிசு என்கிற உணர்வோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் தான் தமிழரசனுடைய அரசியல் வாரிசுடைய அந்த உரிமையோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று பல எண்ணற்ற நாட்டில் தியாகம் செய்த அந்த அரசியல் வாரிசுகளாக நாம் உருவெடுக்கிற பொழுதுதான் இந்த நாட்டுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு, ஏன்னா இந்தியா என்பது ஒரு சாதாரண கட்டமைப்பு அல்ல. இப்போ இன்றைக்கு பல்வேறு முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கு. இன்றைக்கு எப்படி தமிழ்நாட்டை விடுதலை பெறுவது என்பதெல்லாம் பல்வேறு கருத்துக்கள் இங்கு நிலவி கொண்டிருக்கின்றன. நம்மளை பொறுத்தவரை புதிய ஜனநாயகத்தின் வழியாக சோசியலிசம் என்கிற இலக்கை அடைய வேண்டும். அப்போதுதான் நாட்டுடைய சுரண்டலற்ற, ஊழலற்ற, சாதி மதங்களற்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்த முடியும் என்பதுதான் அவருடைய எண்ணம். அந்த வழியிலே தான் நாங்களும் கூட இன்றைக்கு இயக்கங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் புலவர் கலியபெருமாளுக்கு நாம் சாஞ்சிரப்பட்ட தமிழ்நாடு மக்கள் விடுதலை சார்பில் வீர வணக்கத்தை செலுத்துகிறேன்.
அவருடைய வாரிசுகளாக நாம் ஒவ்வொரு மாறுகிற பொழுதுதான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு முறை என்பது மிக சிக்கலான அமைப்பு முறையாக இருக்கிறது. அன்னைக்கு நம்மளுக்கு இன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களை நம்ம எதிரியாக காமிக்கிறான். அவன் வந்து இந்தியாவில் ஆட்சி அதிகாரத்தை மலையாளங்கள் கையில் வைத்திருக்கவில்லை, கர்நாடகா வைத்திருக்கவில்லை. இந்திய ஆட்சி என்பது இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்தினுடைய உறுப்புகளை வைத்துக் கொண்டு மிகப்பெரிய ராணுவ கட்டமைப்பை வைத்துக் கொண்டு இன்றைக்கு சிதைத்துக் கொண்டிருக்கிறான். ஒரு நெருக்கடியான நிலைக்கு இன்றைக்கு தள்ளி கொண்டிருக்கிறது. உலகம் என்பது மிக நெருக்கடியான சூழ்நிலைக்கு தள்ளி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நம்முடைய புலவர் அவர்களை தன்னுடைய அரசியல் வாரிசாக ஒவ்வொரு இயக்கம் முன்னெடுக்க வேண்டும். அவர்கள் காட்டிய வழிதான் தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதை, தமிழ்நாட்டினுடைய மானத்தை, தமிழ்நாட்டினுடைய அந்த விடுதலையை பெற்றுக் கொடுக்கும் என்கின்ற வகையில் புதிய ஜனநாயகத்தின் வழியாக சோசியலிசம் என்கின்ற அந்த இலக்கை நோக்கி அடைய வேண்டும் என்கின்ற உறுதி ஏற்போம். தோழர் தமிழிசை தோழர் புலவர் கலியபெருமாள் நூற்றாண்டு விழாவில் அந்த உறுதிமொழியோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைத்து நல்ல புலவர் முயற்சி.